ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKKONAM ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம் அருகே உள்ள ஸ்ரீ தச புஜ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. காலை சிவாச்சாரியார் மணி குருக்கள் யாக வேள்வியுடன் கலச பூஜையை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து யாக வேள்வியில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கலசம் பர்வத ராஜகுல மீனவர் முன்னேற்ற சங்க செயலாளர் செல்வம் ஊர்வலமாக ஸ்ரீ தச புஜ பத்ரகாளி அம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வந்தார். அதை பெற்றுக்கொண்ட பூசாரி மணி கலசத்தில் இருந்த புனித நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தங்க கவசம் அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. நண்பகல் அன்னதானம் நடைபெற்றது. இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீதர், சத்யா பூஜாரி, மகேஷ் பூசாரி உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.